வணக்கம், நான் மாதவன் மேஸ்திரி. கட்டடத்தோட நீளம் பார்த்திங்கன்னா 60 அடி நீளமும் 30 அடி அகலம் இருக்கிற சைட்டு. இதில் கீழே நம்ம நிலமட்டம் 1.5 ஜல்லி போட போகிறோம். கீழே வந்து பார்த்திங்கன்னா புட்டிங் போட்டிருப்போம், செவுரு போட்டு தான் பார்த்துருப்போம். இப்போ அப்படியே கீழே நம்ம கரையா மருந்து கீழே குழி போட்டு ஊற்றி விட்டு கீழே 1.5 ஜல்லி போட போகிறோம். அது எப்படி செய்கிறோம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். கட்டுமான பணிகள் தொடர்பான காணொலி பார்க்கணும், நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கரையா மருந்து ஊற்றுறதுக்கு முன்னாடி கீழே நிலம் பார்த்திங்கன்னா நல்லா நல்லா காஞ்சிருக்கணும். நல்லா பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா நீட்டாக காஞ்சிருக்கணும். அந்த மாதிரி காஞ்சிருக்கிறப்ப நம்ம லேசாக மேலே தண்ணி பிடிச்சி விட்டு குழி போட்டுவிட்டு நம்ம அப்படியே கரையா மருந்து ஊற்ற வேண்டியதான். அதை எப்படி செய்கிறோம் அப்படிங்கிறத தொடர்ந்து பாருங்கள். இப்படி மண்ணோட மேல் பக்கம் மட்டும் பார்த்திங்கன்னா அப்படியே லேசாக நனைச்சிட்றோம். அப்போ தான் அந்த கடப்பாரை கொத்துனா கீழே இறங்கும். ஒரு அடி ஆழத்துக்கு கீழே இறங்கணும். இந்த ஒரு அடி ஆழம் இறங்குற மாதிரி நம்ம தண்ணி லேசாக மேலே பிடிச்சி விட்றோம். 11க்கு 16 பெரிய பெட்ரூமு. இந்த பெட்ரூம் பார்த்திங்கன்னா ஒரு அடிக்கு ஒரு அடி அப்படி குழி போட்டுக்கிட்டே இருக்குது. செவுத்து ஓரம் இந்த பக்கம் எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு அடிக்கு ஒரு அடி ஒரு மாதிரி நீட்டாக குழி போட்டே இருக்கிறோம்.
இதை போட்டு போயிடலாமா?
ரூம் ஓரளவுக்கு இந்த ரூம் முடிச்சாச்சு. இந்த குழி பார்த்திங்கன்னா பாத்ரூமு, பூஜை ரூமு, அதுபடி நட பாத்ரூமு. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா இந்த நட பாத்ரூமு எல்லாமே, இந்த நட பாத்ரூம் எல்லாமே குத்தியாச்சு. அது வந்து சின்ன பெட்ரூமு, 10க்கு 16 ஒரு சின்ன பெட்ரூமு மட்டும் இப்போ குத்திட்டே இருக்கிறோம். இந்த அளவு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அடிக்கு ஒரு அடி எல்லாமே வந்து சூறாக இருக்கிற மாதிரி வச்சு ஃபுல்லாக மருந்து ஊற்றிட்டோம்னா நாளைக்கு கரையான் வரத்துக்கு முன்னாடி எதை இருந்தாலும் பண்ணலாம். கரையான் வந்த பின்னாடி நம்ம எது பண்ணாலும் மறுக்கா டைல்ஸ் ஓட்டை போட்டு சைடில் ஓட்டை போட்டு அது இன்ஜெக்ஷன் மாதிரி பண்ணி மறுக்கா டைல்ஸ்லாம் அசிங்கமாயிரும். கார்னர் கார்னர் எல்லாமே ஓட்டை போடுற மாதிரி இருக்கும். அதனால் ஓரளவுக்கு தான் கட்டுப்படுத்த முடியும். இந்த மாதிரி நீங்கள் முன்னே பண்ணிட்டீங்க அப்படின்னா ஓரளவுக்கு 90% கட்டுப்படுத்திடலாம். இந்த பக்கம் போட்டோம்னா திரும்பவும் இந்த பக்கம் ஹால் சைடில் பார்த்திங்கன்னா 17 17 ஹாலு, அது ஃபுல்லாக அப்படியே குழி போட்டுக்கிட்டே இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக குழி போட்டுக்கிட்டே இருக்கிறோம்.
நாங்கள் அப்போ மொசைக்கு தான் போட்டோம்.
அதான் மொசை குளிச்சே இருக்குண்ணா.
ஆ, திங்கக்கிழமை காலையில் வந்துடுறேன். நான் இங்கே கொல்லிமலை அடி வாசல் போகலாமா?
ஒரு பேரல் தண்ணியில் கிட்டத்தட்ட 4-5 டப்பா அளவுக்கு ஊற்றிட்டோம் அப்படின்னா, ஒரு 1.5 லிட்டர் அளவுக்கு ஊற்றிட்டோம்னா அது எஃபெக்ட் ஃபுல்லாக இருக்கும். ஒரு பேரலுக்கு கிட்டத்தட்ட 2 லிட்டருக்கு கிட்ட வந்து போல, 2 லிட்டருக்கு மேலே ஊற்றுவாங்க போல.
கரையா மருந்து, கரையா மருந்து ஊற்று.
சுண்ணாம்பு.
கரையானுக்கு மருந்து.
கரையான் மருந்து ஊற்றும் போது பார்த்திங்கன்னா குழி நல்லா நம்புற அளவுக்கு கரையான் மருந்து ஊற்றணும். இந்த செவுத்தோரம்லாம் அப்படியே பால் மாதிரி கீழே நிற்கிற அளவுக்கு இருந்துச்சுன்னா அந்த எஃபெக்ட் இருக்கும். இல்லைன்னா மறுக்கா திரும்பவும் கரையான் உள்ளே வர ஆரம்பிச்சிடும். முக்கியமாக கரையான் மருந்து ஊற்றினோன்னே பின்னாடி நம்ம எம்சாண்ட் போட்டு க்ளோஸ் பண்ணி எர்த்து ஜம்பர் போட்டோம்னா எர்த்து ஜம்பர் போட்டு ஒன்றரை ஜல்லி போட்டு அதை ஃபுல்லாக லாக் பண்ணிடணும். வாஷ் பண்ணால் தான் பக்காவாக இருக்கும். இல்லைன்னா பெட்ரோல் மாதிரி அந்த மருந்து ஃபுல்லாக ஆவியாயிரும். ஒரு நாள் போட்டு அடுத்த நாள் போட்டுக்கலாம் அப்படின்னா. மருந்து பார்த்திங்கன்னா குழி ஃபுல்லாக ரூமில் குழி ஃபுல்லாக மருந்து ஃபுல்லாக இருக்குது. முழுவதுமே பார்த்திங்கன்னா அந்த குழி எல்லாம் நம்பி அந்த மருந்தோட பவர் ஃபுல்லாக மண்ணுக்குள்ளே இறங்குற அளவுக்கு ஃபுல்லாக இருக்குது. இந்த அளவுக்கு ஊற்றினா தான் கொஞ்சம் கட்டுப்படுத்த முடியும். கரையானோட தொந்தரவேங்கிறதே இருக்காது. கட்டுப்படுத்த முடியும் அப்படிங்கிறத விட சுத்தமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை கரையான் வரத்துக்கு. கரையான் மருந்து ஊற்றினோடனே பார்த்தீங்கன்னா உடனே ஒரு எம்சாண்ட் போட்டு அந்த கேப்லாம் அந்த மருந்தோட பவர் வெளியில் போகாத அளவுக்கு எம்சாண்ட் போட்டுடணும். எம்சாண்ட் போட்டோம்னா தான் நமக்கு அந்த எஃபெக்ட் இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம மட்டம் பண்ணி எர்த்து ஜம்பர் போட்டுவிட்டு அப்புறம் மேலே மண்ணில் ஒரு எர்த்து ஜம்பர் போட்டு மேலே ஜல்லி போட்டு எர்த்து ஜம்பர் போட்டோம்னா பக்காவாக ஒன்றரை ஜல்லி போட்ட மாதிரி ஆயிரும். எல்லா ரூமுமே அப்படியே எம்சாண்ட் போட்டே இருக்கிறோம். ஒவ்வொரு பெட்ரூம் எல்லா பக்கமும் பார்த்திங்கன்னா எம்சாண்ட் ஃபுல்லாக போட்டே இருக்குது. கரையான் மருந்து ஊற்ற ஊற்றவே பின்னாடி எம்சாண்ட் போட்டே இருக்கிறோம். போட்டோம்னா தான் அந்த எஃபெக்டில் வெளியில் போகாது. ஹாலு 17க்கு 17 ஹாலு. அதே மாதிரி இந்த பக்கம் ஒரு 10க்கு 5.5 ஒரு பாத்ரூமு. அது ரெண்டும் அப்படியே கரையான் மருந்து ஊற்றுது.
போடலாமா?
இது அவ்வளோ. இந்த ஒரு ஹால் போட்ட பின்னாடி அப்படி ஊற்றிங்க.
முழு பகுதியுமே கரையான் மருந்து ஊற்றியாச்சு. சமையல் கட்டு கொஞ்சம் ஊற்றுறோம்னா அதோட அந்த கரையான் மருந்து ஊற்றுறது ஃபுல்லாகவே முடிஞ்சிடும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா முழுசாக கரையான் மருந்து ஊற்றி முடிச்சாச்சு. கரையான் மருந்து ஊற்றுறது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக பார்த்துருக்கோம். இது மாதிரி கட்டுமான பணிகள் தொடர்பான காணொலி பார்க்கணும்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.